அன்பார்ந்த நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இப்பொழுது வாஸ்து பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். வாஸ்து என்பது மனிதனுக்கு ஒரு முக்கியமான ஒரு அங்கம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. வாஸ்து இல்லாமல் எங்கேயும் போக முடியாது. வாஸ்து இல்லாமல் ட்ரெஸ்கள் போட முடியாது. வாஸ்து இல்லாமல் வீட்டில் கலர் அடிக்க முடியாது. வாஸ்து இல்லாமல் வீட்டில் அளவு வைக்க முடியாது. வாஸ்து வைத்து தான் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளேயே பார்க்க வேண்டும். அப்போ வாஸ்துவை வைத்து தான் நம்ம எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால தான் வாஸ்து பார்த்து வீடு கட்டினோம்னா வாழ்க்கையை செமையாக வாழலாம். அதனால் வாஸ்துவை நல்லா கடைப்பிடிங்க, ஓகேங்களா? இப்போது நம்ம ரெண்டு மூணு வீடியோ போட்டோம். இப்போ நாலாவது வீடியோ மறுபடியும் வாஸ்துவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி குருநாதோட பாதத்தை வணங்கி மறுபடியும் ஆரம்பிக்கலாம். ஓ ஆதியாம் பஞ்சரகம் தன்னை என்ற அம்மையப்பன் திருவடியை போற்றி செய்வோம். ஜோதியாய் மூல குண்டலியின் நந்தியின் சொற்பொழுது மனோன்மணி ஆத்தாள் பாதம் ஓதியே வேதமதை சென்னியில் வைத்து போற்றி விளங்காது வனல் மனம் தன்னை நிறுத்தும் யோகம் ஜோதியாய் வந்து எனக்குள் ஜோதிடத்தை சொல்லுமையா என் சர்க்குருவே. வாங்க வீடியோக்குள் போகலாம். அதாவது வாஸ்து ஜாதகத்தில் உள்ளது, அளவுகள் ஜாதகத்தில் உள்ளது. இதை வைத்து தான் நாம் வீடு கட்ட வேண்டும். ஒரு காலத்தில் வாஸ்து இல்லாமல் எல்லாரும் நிறைய வீடு கட்டி வீடு கட்டி வீடு கட்டி வீட்டையே காலி பண்ணி விற்கிறது போகிறது, வீட்டை மாற்றிட்டு போகிறது, இதெல்லாம் ஏன் நிறைய வாஸ்து குறைபாடுகளாக நடக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே ஜாதகத்தில் நுணுக்கங்கள் நிறைய இருக்கிறது. முழுக்க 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 ஜாதகம் இல்லாமல் எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஒருவர் வீடு கட்டுறாங்க, விட்டணும்னா ஆறாவது மாதத்துலேயே வீட்டை விட்டுட்டு குடியேறி வெளியில் போகிறாங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, வீடு கட்டும்போது ஒரு மனிதனுக்கு கேந்திராதிபதி திசைகள் போகுதா, ஒன்னஞ்சு ஒன்பது திருகோண திசைகள் போகுதா, இல்லை பலமான திசைகள் போகுதா என்று பார்க்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப ஜாதகத்தில் முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு பதினொன்று கூடிய திசை போகுது, இல்லை நாலு கூடிய திசை போகுது, இல்லை ஐந்தாம் அதிபதி திசை போகுதுன்னா தான் ஒரு மனிதனுக்கு யோகமே ஆரம்பிக்கும். அந்த திசையில் தான் வீடு கட்ட வேண்டும். அந்த திசை எப்பொழுது வருது என்று ஒரு ஜாதகத்தில் பார்த்து கொள்ளுங்கள். அந்த பார்க்கும்போது கிரகங்கள் பலமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கான யோகங்கள் போக வேண்டும். இதெல்லாம் பார்த்துங்க. ஒரு மனிதனுக்கு திடீரென்று யோகம் வரும். சில மனிதருக்கு பத்து வருஷம் கட்டி யோகம் வரும். ஒரு சில மனிதர் இருபது வருஷங்களும் யோகம் வரும். அந்த யோக திசைகள் எப்போ என்று ஜாதகத்தில் பார்த்து கொள்ளுங்கள். யோக திசை உங்களுக்கு ஒருவருக்கு மட்டும்தான் கிடையாது.
ஒரு ஜாதகத்தில் மொத்தம் நூற்றி இருபது பேர்கள் பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் மொத்தம் நூற்றி இருபது பேரை பார்க்கலாம். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறந்திருக்கா இல்லை ஐந்து பிள்ளைகள் பிறந்திருக்கான்னு எனக்கு தெரியாது. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் மனைவிக்கு நல்ல திசை போகிறதா, இல்லை உங்கள் பசங்களுக்கு நல்ல திசை போகிறதா, இல்லை உங்களுக்கு நல்ல திசை போகிறதா, உங்கள் குடும்பத்தில் யாருக்கு நல்ல திசை போகிறதோ அவங்க பேர்லேயே வீடு கட்டலாம். கட்டினீங்கன்னா சீக்கிரம் வேலை முடியும். இல்லை அவங்க திசைக்கு வீடு கட்டக்கூடாது, நம்ம திசைக்கு தான் வீடு கட்ட வேண்டும் என்றால் அதற்கு காலம் பத்து வருஷம் கூட எடுக்கும், பதினஞ்சு வருஷம் கூட எடுக்கும். சில பேருக்கு வீடு கட்டுற யோகமே இருக்காது. அதனால வீடு கட்டுற சூழ்நிலை மாறிடும். ஆனால் அந்த யோகத்தை திருப்பி போடலாம். நம்ம வீட்டில் உள்ள பசங்களுக்கு பார்க்கலாம். பசங்கள் போய் வீடு கட்டுற அளவுகளை பார்த்து அதுலேருந்து அப்பா அம்மாவுக்கு வரக்கூடிய அளவுகளையும் வீடை மாற்றிக் கொள்ளலாம். பசங்களுடைய நல்ல டயத்தில் வேலை ஆரம்பித்து அப்பா அம்மாவுடைய டைமுக்கு வீடை கட்டிக்கலாம். ஒரு வீடு கட்டும்போது நம்மளுக்கு குழந்தை குட்டிகள் இருந்தால் நம்மளுடைய அளவுகளை எடுத்து தான் வீடு கட்ட வேண்டும். ஏன்னு கேட்டினா குடும்ப குடும்ப தலைவர்கள் இருவருடைய அளவுகள் வீடு கட்டினாதான் பிள்ளைகளும் பிள்ளைகளும் பசங்களும் ரெண்டு பேருமே நம்ம கண்ட்ரோலில் இருப்பாங்க. இல்லை என்றால் நம்ம கண்ட்ரோல் மீறி போய் அவங்களுடைய அளவுகளில் வீடு கட்டிட்டீங்கன்னா நாம் சொல்கிற விஷயங்கள்லாம் அவங்களோட கண்ட்ரோலில் போயிடும். அதனால் வீடு கட்டும்போது நேரம் பசங்களுக்கு நல்லா இருந்தால் அந்த பசங்களுடைய நேரத்தை எடுத்து அப்பா அம்மாவுடைய அளவுகளுக்கு வாசகால்கள் வைத்து வீடு கட்ட வேண்டும். அப்படி இல்லை என்றால் பிள்ளைகளோட சொல்லு தாய் தந்தைகள் கேட்கக்கூடிய காலங்களாகி போயிடும். அதனால் வாஸ்து பார்க்கும்போது கிளியராக பாருங்கள். நமக்கு என்ன வாசகால் வருகிறது, நம் பசங்களுக்கு என்ன வாசகால் வருகிறதோ அந்த வாசகால்லாம் பார்த்து தான் நம்ம வீடு கட்ட வேண்டும். இல்லை என்றால் வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் கவனமாக பார்த்து அளவுகள் எடுத்து வீடு கட்டுங்க. வீடு கட்டும்போது வாசகால் பிரிக்கிறதுல சில முக்கியமான பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, கிழக்கு திசையில் பிரிக்கும்போது ஒரு அளவுகள் இருக்கிறது, தெற்கு திசையில் பிரிக்கும்போது ஒரு அளவுகள் இருக்கிறது, மேற்கு திசையில் பிரிக்கும்போது ஒரு அளவுகள் இருக்கிறது, வடக்கு திசையில் பிரிக்கும்போது ஒரு அளவுகள் இருக்கிறது. அதாவது வடக்கில் வீடு கட்டும்போது தெற்கில் ரொம்ப கவனமாக வீடு கட்ட வேண்டும், தெற்கில் கட்டும்போது வடக்குகளை ரொம்ப கவனமாக வேண்டும். ஒவ்வொரு அளவுகளிலும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கிறது. அதனால் அவங்கவுங்களுடைய ஜாதக கட்டத்தில் எந்தெந்த அளவுகள் வருதோ அதற்கு பார்த்து தான் நம்ம வீடு கட்ட வேண்டும். அதனால் வாஸ்து ரொம்ப துல்லியமாக பார்த்து வீடு கட்டுங்கள். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த வீட்டில் நம்ம ஒரு ஐம்பது வருஷம் இருந்து மன நிம்மதியோட பிள்ளைகளுக்கு கல்யாணம் காட்சி எல்லாம் பண்ணிட்டு நல்ல விதமாக போய் சேர வேண்டும், நோய் நொடிகள் இல்லாமல். அதனால திரும்பி திரும்பி அந்த வாஸ்தை பார்த்து வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்கிறேன். அதனால் வாஸ்து பார்த்து வீடு கட்டுங்க. வாஸ்து தெரியாதவங்க ஜாதகத்தை பார்த்து எனக்குள்ள அளவு குறித்து கொடுங்க, வீடு கட்டுன்னு கேட்டுங்க. நல்ல ஜாதகரை பார்த்து வீடு கட்டுங்க. மேஸ்திரிகளை வச்சு வீடு கட்டுங்க. ஒரு முறை ஜாதகத்தை பார்த்துட்டு திசை தசாபுத்திகள் எப்படி போகிறது, நமக்கு ஒரு வருஷம் டைம் இருந்தால் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே வீடு கட்டுங்க. இல்லை பத்து வருஷம் டைம் நல்லா இருக்குன்னா பொறுமையாக வீடு கட்டுங்க. காரணம் என்னன்னா, ஒரு தசாபுத்திகள் ஸ்டார்டிங் நல்லா இருந்து வீடு மனையை போட்டுருவீங்க. அப்புறம் தசாபுத்தி கெட்டு போயிட்டுனா அப்படியே வீடு அஞ்சு வருஷத்தில் நாலு வருஷம் மூணு வருஷம் அப்படியே நின்று போகும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்களுடைய திசை வீடு கட்டுற திசை முடிஞ்சு போயிடும். அதனால தான் சொல்கிறேன், வீடு கட்டுற யோகம் ஆரம்பித்த உடனே உடனே வீடு கட்டி முடிச்சு விடுங்க. எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் வீடு கட்டி உடனே முடித்து விடுங்கள். அதனால் வாஸ்துவை பார்த்து நல்ல மன நிம்மதியோடு வீடு கட்டுங்கள். நன்றி, வணக்கம்.